அழகை பாருங்கள் முருகன் அழகை பாருங்கள். தங்கரதம் அசைந்து வரும் அழகை பாருங்கள். முருகன் சிங்காரமாய் கொலுவிருக்கும் அழகை பாருங்கள். காலமெல்லாம் துணை இருக்கும் அழகை பாருங்கள். முருகன் காவடியாய் ஆடி வரும் அழகை பாருங்கள். கருணையே உருவான முருகன் பாருங்கள். நம் கவலையெல்லாம் தீர்க்க வரும் அழகை பாருங்கள். சண்முகமாய் ஒளி வீசும் அழகை பாருங்கள். முருகன் சங்கடங்கள் தீர்த்து வைக்கும் அழகை பாருங்கள். குன்றுதோறும் ஆடி வரும் குமரன் பாருங்கள். அவன் கன்று போல துள்ளி வரும் ஆட்டம் பாருங்கள். பழத்துக்காக சண்டை போட்ட பாலன் பாருங்கள். முருகன் பண்டாரமாய் வந்து நிற்கும் கோலம் பாருங்கள். அழகை பாருங்கள் முருகன் அழகை பாருங்கள். அவன் சிங்காரமாய்.